Hey guys, welcome back to my channel. ரீசெண்டாக Voting Awareness Program conduct பண்ணுறதுக்காக டிமார்ட் கிட்ட இருக்க வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு எங்கள் காலேஜ்லேருந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஸோ அதோட ஃபுல் வீடியோ தான் இதில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. ஓட்டிங் அவேர்னஸ்க்காக speech, silambam, dance and street play தான் எங்கள் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தோம்.
கட்சிக்கானது மட்டுமல்ல, நமக்கானதும் கூட. என்னுடைய ஒற்றை வாக்கு தேர்தலில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது என்று சிந்திக்காமல் அனைவரும் தேர்தல் அன்று தன்னுடைய வாக்கினை செலுத்த முன்வர வேண்டும். ஏனென்றால் வாக்களிப்பது நமது அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை. ஆக ஒவ்வொருவரும் தேர்தல் அன்று தங்களுடைய வாக்கை செலுத்த முன்வர வேண்டும். இந்த தேர்தலில் நான் எனது முதல் வாக்கை செலுத்துகிறேன். இளைய தலைமுறை தலைமுறையினர் தேர்தல் விதிகளுக்கு உட்பட்டு அனைவரும் தங்களுடைய வாக்கினை செலுத்த முன்வாருங்கள். வாக்களிப்பது நம்முடைய அடிப்படை கடமை. தேர்தல் தொடர்பான சந்தேகங்கள் ஏதும் இருந்தால் ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற இலவச எண்ணை தொடர்பு கொண்டு தங்களுடைய சந்தேகத்தினை பூர்த்தி செய்து கொள்ளலாம். தேர்தலில் வாக்குப்பதிவு செய்யும் இயந்திரத்தோடு விவிபேட் என்ற இயந்திரம் இணைக்கப்படும். அதன் மூலம் சரியான நபருக்கு உங்களுடைய வாக்கு சென்றடைந்ததா என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். இந்த தேர்தலில் நம்முடைய Thoothukudi மாவட்டத்தில் நூறு சதவீத வாக்குப்பதிவு நடைபெற நாம் அனைவரும் உறுதி ஏற்போம். இந்த தேர்தலில் நம்முடைய மாவட்டம் மட்டுமல்லாமல் அனைவரும் தங்களுடைய வாக்கினை செலுத்த முன்வாருங்கள். நம் விரலில் பூசப்படும் கருமை நம் தேசத்தின் பெருமை பேசட்டும். நம்முடைய விரலின் மதிப்பை இந்த தேர்தலில் உணர்த்துவோம். நமக்காக மட்டுமல்லாமல் நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் எதிர்கால தலைமுறையினருக்காகவும் ஐந்தாண்டு சிறப்பான ஆட்சி அமைய அனைவரும் உறுதியேற்போம். இந்த தேர்தலில் என்னுடைய வாக்கை நான் செலுத்துவேன் என்று. நன்றி, வணக்கம்.
பாட்டு மாறி போகுது, பாட்டு ஆயிடுச்சு. நம்ம பஞ்ச பாட்டு மாறத்தா தேர்தல் கொண்டு வந்துடுச்சு. பாட்டு வாக்குறுதி எழுதி தந்து கேட்கிறாங்க ஓட்டு. நோட்டு வாங்கி நோட்டு போட்ட அஞ்சு வருஷம் அவுட்டு. கரைய வச்சு கரைய காட்டு. ஏழு வண்ண வானவில்லா வாழ்க்கை ஆகுங்க. வறுமையின் கொடுமை ஏதுமில்ல, வளம் தரும் தலைவனை தேடிடுங்க. போடு வெடிய, ஏத்து கொடிய, மாத்தி எழுதுவோம் நம்ம விதிய. போடு வெடிய, ஏத்து கொடிய, மாத்தி எழுதுவோம் நம்ம விதிய. போட்டு போட்டு நோட்டா ஓட்டு, போட்டு போதும் இப்ப ரூட்ட மாத்து. நம்ம நோக்கம் நல்ல தலைவனை தேடு, சேர்ந்து காப்போம் இது நம்ம நாடு. போடு கொடிய, போட்டு போட்டு போடு, ஏத்து கொடிய, போட்டு போட்டு போடு. வாழேந்தி போராட போர்க்களமா வாழ்க்கை, பலமேதும் தந்தாலும் விட்டிடாத வாக்க. ஒட்டு துணி கஷ்டத்துக்கு பட்டு துணி தேவையில்லை. ஒரு துணி போட்டு விட்டா நிலைமை மாறும் மெல்ல மெல்ல. ஆள் காட்டி விரல் தானே கோட்டைக்கு வழிகாட்டும்.
டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ஓவர் ஆனதுக்கப்புறமா சிலம்பம் தான். ஸோ அந்த பொண்ணு ஃபஸ்ட்டு சிலம்பம் பண்ண போனால், பட் அங்கே வெயில் ரொம்ப பயங்கரமாக அடிச்சுது. அங்கே எங்களால் நிற்கவே முடியலை. ஸோ காலும் சுடும், ஸ்லிப்பரும் போடக்கூடாதுங்கிறதுக்காக பக்கத்தில் இருந்த ஒரு ஷாப்பில் இருந்த ஒரு அங்கிள் வந்து அந்த தண்ணிலாம் ஊற்றுனாங்க.
சொல்லி அடிப்பேன், காளையை போல் துள்ளி குதிப்பேன், ஒரு பம்பரமா சுத்தி அடிப்பேன், சாத்தனுக்கும் கற்றுக் கொடுப்பேன். அந்த ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்கம்மா, பூ முடிச்சு ஒரு சேலையெடுத்து இனி வேட்டியை கட்டிக்கலாமா.
சொல்லிருவோம். ஏ ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா ஜிக்கா, இங்க கேட்டுக்குங்க ஏன் மக்கா, நம்ம நாட்டோட தேவைய பாட்டில சொல்லுற கேட்டுக்குங்க ஏன் மக்கா, நம்ம வாழ்க்கை உயருமே சோக்கா. ஏ ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா ஜிக்கா, இங்க கேட்டுக்குங்க ஏன் மக்கா. காட்சி ஒன்று. இதுல ஓட்டு போடுறத பத்தி சொல்லியிருக்குக்கா.
வாங்கிக்க வாங்கிக்க.
அதுல என்ன இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லேம்மா.
சொல்லிருவோம். ஓட்டு போடுறதுங்கிறது நம்ம உரிமை மட்டும் இல்லக்கா, அது நம்ம கடமையும் தான். மக்களா இருக்கிற நம்ம கையில தான் சிறந்த தலைவரை தேர்ந்தெடுக்கணுங்கிற உரிமையே இருக்கு. நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோங்கிறதெல்லாம் முக்கியமே இல்லக்கா, அது நம்ம உரிமை, அவ்வளவுதான். வறுமை ஒழிப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையில இருந்தும் நம்ம நாட்டை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதே நம்ம போடுற அந்த ஒரு ஓட்டுல தான்க்கா இருக்கு. நம்ம போடுற ஒவ்வொரு ஓட்டும் முக்கியமான ஓட்டு தான்க்கா. கண்டிப்பா ஓட்டு போட்டுருங்கக்கா.
கண்டிப்பா போட்டிருக்கேம்மா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
அதாவது உங்க பேரு வாக்காளர் பட்டியல்ல இருக்கா?
நீங்க எங்க போய் ஓட்டு போடணும்?
அப்படின்னு விவரம் தெரியாம இருந்தீங்கன்னா
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ஒரு இலவச எண்ண அரசாங்கம் அறிவிச்சிருக்கு.
அது மூலமா நீங்க இலவசமா கால் பண்ணி உங்க விவரங்களை தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
அப்புறம் என்ன,
வாங்க பூத்துக்கு.
வீட்டையும் பார்க்கணும், நாட்டையும் காக்கணும், நாமெல்லாம் இந்நாட்டின் மன்னர்கள் தான். ஓட்டு உரிமை எங்கள் உரிமை, ஓட்டு போட வேண்டியது கடமை. நோட்டத்தை வாங்கிட்டு போட்டு போட்டா நம்ம விற்கிறது ஓட்டல்ல மக்கா, நம்ம நாட்டையே விற்கிறோம் மக்கா. ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா ஜிக்கா, இங்க தலைவர் போற மக்கா. நம்ம நாட்டோட தேவைய பாட்டுல சொல்லுற கேட்டுக்கங்க மக்கா, நம்ம வாழ்க்கை உயருமை போக்கா. ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா ஜிக்கா, இங்க கேட்டுக்கங்க மக்கா. காட்சி இரண்டு.
அண்ணா, தேர்தல் சமயம் நம்ம ஏரியால ஏதாவது பிரச்சனை நடந்தா என்னென்ன பண்றது?
தேர்தல் சமயத்துல நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா சி விஜில் அப்படின்ற ஆப் நம்மளுக்கு கவர்மெண்ட் தந்திருக்காங்க. தேர்தல் சமயத்துல எந்த பிரச்சனை நடந்தாலும் அந்த சி விஜில்ன்ற ஆப் மூலியமா நம்ம பிரச்சனைகளை சொல்லலாம். அந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் போய் சேரும். இதன் மூலியமா நம்ம தேர்தல் மூலியமா வர பிரச்சனைகளை தடுக்கலாம். இந்த ஆப் மூலியமா நம்மளோட பிரச்சனை சொல்லும் போது நம்மளோட போட்டோஸ் எதுவுமே நம்மளுக்கு தேவை கிடையாது.
அப்படியாண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பத்தி நான் சொல்றேண்ணே.
தேர்தல் சமயத்துல ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா
அத வீடியோவாவோ போட்டோவா எடுத்து சி விஜில்ங்கிற ஆப்ல பதிவிடலாம்.
அந்த பதிவிடுறது மூலமா உங்க மூஞ்சோ எதுவும்
மற்றும் அமைதியான தேர்தல் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும் மேலும்
இருந்தீங்க. வருங்கால சமுதாயத்துக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நான் காலேஜ்ல வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு.
மன்னராட்சியில் நல்லாட்சி அமைவதற்கு மன்னர் பொறுப்பு. ஆனால் மக்களாட்சியில் நல்லாட்சி அமைவதற்கு மக்களாகிய நாம் தான் பொறுப்பு.
ஆகவே அனைவரும் தேர்தல் அன்று தங்களுடைய வாக்கினை செலுத்த முன்வாருங்கள். தேர்தல் என்பது அரசியல் கட்சிக்கானது மட்டுமல்ல, பொதுமக்களாகிய நமக்கானதும் தான். ஐந்தாண்டு சிறப்பான ஆட்சி காலம் அமைய அனைவரும் தேர்தலில் தன்னுடைய வாக்கினை செலுத்த முன்வாருங்கள். என்னுடைய ஒற்றை வாக்கு இந்த தேர்தலில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது என்று எண்ணாமல் ஒவ்வொருவரும் ஜனநாயக கடமையின் அடிப்படையில் தேர்தலில் வாக்கு செலுத்த முன்வர வேண்டும். ஏனென்றால் தேர்தலில் வாக்கு செலுத்துவது நம்முடைய அடிப்படை கடமை, அடிப்படை உரிமை. இந்த தேர்தலில் நான் என்னுடைய வாக்கினை முதல் முறையாக செலுத்துகிறேன். இது போல இளைஞர்கள் மட்டுமல்லாமல் நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் ஜனநாயக கடமையை உணர்ந்து தேர்தலில் வாக்கினை செலுத்த முன்வர வேண்டும். ஒன்று ஒன்பது ஒன்று எட்டு ஐம்பது என்ற இலவச எண்ணின் மூலம் தேர்தல் தொடர்பான சந்தேகங்களை அறிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் தேர்தலில் வாக்கு செலுத்தும் இயந்திரத்தோடு விவிபேட் என்ற இயந்திரம் இணைக்கப்படும். இந்த இயந்திரத்தின் மூலம் தேர்தலில் உங்களுடைய வாக்கு சரியான நபருக்கு சென்றடைந்ததா என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். இந்த தேர்தலில் நீங்கள் பங்கேற்பாளராக மட்டுமில்லாமல் பங்குதாரராக இருக்க வேண்டும். நம் விரலின் மதிப்பை இந்த நாட்டிற்கு உணர்த்த வேண்டும். உங்கள் விரலில் பூசப்படும் கருமை இந்த தேசத்தின் பெருமையை பேசட்டும். இந்த தேர்தலில் அனைவரும் நம்முடைய வாக்கினை செலுத்த முன்வருவோம் என்று இந்த நன்னாளில் உறுதிமொழி ஏற்போம். நன்றி, வணக்கம்.
இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசனே எல்லாருமே ஓட்டு போடணுங்கிறது தான். ஸோ நீங்கள் எயிட்டீன் இயர்ஸ் அபவ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. ஒரு நல்ல லீடரை சூஸ் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ ஒருத்தங்களுக்கு ஓட் போடுறதுக்கு முன்னாடி நிறைய டைம்ஸ் திங்க் பண்ணி ஓட் பண்ணுங்கள். எல்லா பர்ஃபார்மன்ஸும் ஓவர் ஆகி வந்திருந்த சீஃப் கெஸ்ட்டுமே பேசி முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் நம்ம ஊரில் அடிக்கிற வெயிலுக்கு நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணதுக்காக எங்களுக்கு அந்த ஜூஸ் அண்ட் பிஸ்கட் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த பிளேஸில் எங்களுக்கு நிற்கிறது கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. Because வெயில் அவ்வளோ அப்படி அடிச்சது, மண்டையை பொழந்துச்சு. ஸோ எப்படியோ கஷ்டப்பட்டு அங்கேருந்து பெர்ஃபார்ம்லாம் பண்ணிவிட்டு இதுவுமே சாப்பிட்டுட்டு நாங்களுமே காலேஜை பார்த்து கிளம்பிட்டோம். யாரும் சொன்னதை மறந்துடாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக ஓட் போடுங்க. அண்ட் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hope you all like this video and thanks for watching this video.